वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभा निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा।
வணக்கம். ஆத்தங்கார்பேட்டையில் கற்பக விநாயகர் அலங்காரம் செய்ய போகிறேன். பாருங்க, வாழ்த்துங்க.
எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தா.பேட்டையில் உள்ள சிவபெருமான் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அதில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, கற்பக கணபதி சிறப்பு, ஆறுபடை முருகன், ஐந்து மு ஐந்து முக பைரவர், லட்சுமி, மகாலட்சுமி, வரலட்சுமி, சிவ விஷ்ணு, பிரம்மா, காலபைரவர் இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்குது. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க, எல்லோரும் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இது கற்பக கணபதி, ஆறுபடை முருகன், ஐந்து முக காலபைரவர், தட்சிணாமூர்த்தி, சிவபெருமாள், சரஸ்வதி, மகாலட்சுமி.